இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூன்ய முத்திரை. சூன்ய முத்திரைங்கிறது வந்து நடு விரலை மடித்து அதன் மேலே வந்து கட்டை விரலால் ஒரு அழுத்தம் கொடுக்கறது சூன்ய முத்திரை. மீதி 3 விரல்கள் வந்து இப்படி நேராக வச்சு இப்படி கைகளை வந்து தொடைகள் மேலே வச்சு கண்களை மூடி முதுகெலும்பு நேராக இருக்கணும். இது வந்து 2 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷங்கள் வரைக்கும் நீங்கள் உட்காந்துருக்கலாம். அமைதியாக மூச்சை கவனிக்கணும். நம்மளுடைய மனசு வந்து விரல்கள் மேலே இருக்கக்கூடிய அழுத்தத்தின் மீது இருக்கணும். நம்ம வந்து இந்த முத்திரைகளை வந்து முத்திரை செய்கிறோங்கிற ஒரு நினைவுடன் செய்யணும். நம்ம விரல்கள் மேலே உள்ள அழுத்தத்தினோட நம்ம மனசு வந்து ஒருநிலைப்பாட்டோடு ஒன்றி இருக்கணும். நம்ம வந்து இந்த முத்திரைகளை வந்து அமைதியான சூழல்ல நம்ம செய்யணும். இது வந்து நம்ம பேசிக்கிட்டோ இல்லை டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை மற்ற வேலைகள் பார்த்துக்கிட்டோ நம்ம செஞ்சோம்னா இந்த முத்திரைக்கு பலன் இல்லை. எந்த முத்திரையுமே நம்ம வந்து செய்யும் பொழுது நம்ம எந்த முத்திரை செய்கிறோம், அதனால என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியான இடத்துல நல்ல ஆழ்ந்த சுவாசத்தோட நம்ம சுவாசத்துலையும் நம்ம எண்ணம் இருக்கணும், கை விரல் மேலையும் நம்ம எண்ணம் இருக்கணும். அப்பதான் இந்த முத்திரைகளுக்கு முழு பலன் கிடைக்கும். இப்போ வந்து சூன்ய முத்திரை செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சூன்ய முத்திரை செய்யும் போது காது வலி உள்ளவங்க சூன்ய முத்திரை செஞ்சீங்கன்னா 10 நிமிஷம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து காது வலியிலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி கழுத்து வலி வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு நம்ம வந்து ஐடி ஃபீல்டில் உள்ளவங்க, அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க, அதிகமான எடை தூக்குறவங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கழுத்து வலி வந்துடும். அப்போல்லாம் வந்து அவங்க வந்து சூன்ய முத்திரையை வந்து கழுத்து வலி இருக்கிறவங்க வந்து 3 வேளையுமே செய்யறது நல்லது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி 3 வேளையும் செஞ்சுக்கலாம். சாப்பிட்டு முடிச்ச பிறகுனா 2 மணி நேரம் கேப்பு விட்ட பிறகு அது செய்யலாம். இப்படி 3 வேளையும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து வலி படிப்படியாக குறைஞ்சி கழுத்து வலியே இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்கால்வாசி பேருக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுவும் குழந்தை பிறந்த பிறகு தைராய்டு பிரச்சனைகள் வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கு. இந்த சூன்ய முத்திரைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது தைராய்டு பிரச்சனை வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை முழுவதுமாக குணமடைஞ்சிரும்.